அன்று தனது இன்ஜினியரிங் படிப்பை முடித்து ஐதராபாத் ஹாஸ்டலில் இருந்து தன் வீட்டுக்கு திரும்பி இருந்தான். இந்த கதையின் நாயகன் அம்மு என்ற அமுதவல்லன் வீட்டுக்கு கிளம்புவதற்கு முன் தன் வீட்டுக்கு போன் செய்தான். ஹலோ அம்மா. டேய் அம்மு, எப்படி இருக்க? எக்ஸாம் எல்லாம் எப்படி போச்சு அம்மா? விமலா அக்கறையோடு கேட்டார். நல்லா போச்சுமா, எல்லாம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வர வேண்டியதுதான். அக்கா எப்படி இருக்கா? கண்ட கண்ட நாய பத்தி கேட்க தான் எனக்கு கால் பண்ணியா? அம்மா கோபப்படாதீங்க, வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், அதான் கேட்டேன். இங்க பாரு, நீ இங்க வந்த பிறகு அக்கா இங்க இருக்கா, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்புறம் அம்முட்டு தான் பாத்துக்க. அம்மா எதுக்கு இப்படி தேவையில்லாம டென்ஷன் ஆக்குற? உன்ன மீறி எதுவும் பண்ண மாட்டமா, போதுமா? இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் லைக் பண்ணுங்க. வாங்க கதை சொல்ல போகலாம். இல்லத்தரசி விமலாவுக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவள் கீதா, இறைவன் அமுதவண்ணன். கணவர் மலேசியாவில் வேலை பார்த்து வருகிறார். சின்ன குடும்பம் என்றாலும் பாசமுள்ள குடும்பம். இரண்டு வருடங்களுக்கு முன்னால் கீதா அதே ஊரில் உள்ள பரதனை காதலித்து வீட்டின் எதிர்ப்பையும் மீறி ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டார். அதிலிருந்து அவர்களை ஒதுக்கி வைத்துள்ளனர். தற்போது கீதா ஆறு மாத குழந்தையுடன் அடுத்த தெருவில் வசிக்கிறான். வரதன் கப்பல் படையில் வேலை பார்த்து கொண்டிருப்பதால் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வீட்டுக்கு வந்து போகிறார். என்னதான் குடும்பம் அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தாலும் அமுதவல்லன் அம்மாவுக்கே தெரியாமல் கீதாவுடன் பேசிக்கொண்டே தான் இருக்கிறான். இது விமலாவுக்கு தெரிந்திருந்தாலும் அவர் எதுவும் சொல்வதில்லை. அம்மா கேட்டாங்க, டேய் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி இருந்தியே, என்ன ஆச்சு? இன்னும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரலாமா? வந்ததும் சொல்றேன். அப்பாவுக்கு நீ சொல்லிடாத, நான் தான் சொல்லுவேன். சரிடா. அப்பா என்ன சொல்றாங்க? அவர் என்ன சொல்வார், உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா டிசைன் பண்ணிட்டு வந்துடலாம்னு இருக்காரு. சரிமா, இன்னும் ஒரு வருஷம் அப்புறம் அப்பாவை ரிசர்வ் பண்ணிட்டு வர சொல்லு. எப்பதான் வரத்தை உத்தேசம்? நீ இல்லாம ரொம்ப போர் அடிக்குது டா, முதல்ல வீட்டுக்கு வந்து சேர வழியை பாரு. இன்னும் ஒரு வாரம் அடுத்த சண்டே வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். சரி, நான் அப்பா கிட்ட சொல்லிடறேன், உடம்ப பாத்துக்கோ என்றபடி அம்மா போன வச்சா. இவனும் ஓகே மா, பாய் பாய் என்று போன வச்சான். என்னதான் அம்மா அக்காவிடம் பேசக்கூடாது என்று சொன்னாலும் அவன் மனம் முழுக்க அக்கா கீதா தான் நிறைந்திருந்தாள். கீதாவும் தம்பி மீது ரொம்பவே பாசமாக இருப்பாள். இவனும் உடனே அக்காவுக்கு போன் செய்தான். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர்களை பற்றி நாம் பார்த்து விடலாம் வாங்க. நம் கதையின் நாயகன் அமுதவண்ணன். அவனுக்கு வயது இருபது. அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. வீடு படிப்பு என்று இருந்து வருகிறான். அவனுடைய அக்கா கீதா அவனை கீத்து என்று அழைப்பான். இருவரும் சிவாஜி சாவித்திரி நடித்த பாசமலர் படத்தில் உள்ள பாசமாக இருப்பார்கள். அவனுடைய அக்கா வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் செய்ததில் அவனுக்கும் பங்கு உண்டு. வீட்டுக்கு தெரியாமல் காதல் கடிதங்கள் கொடுப்பதில் போஸ்ட்மேன் வேலை பார்த்து வந்தான். சரி வாங்க நம்ம கதைக்கு போவோம்.
சுமார் மூன்று வருஷம் முன்னாடி அன்று இரவு அம்மு தன் அறையில போன் நோண்டிக் கொண்டிருந்தார். அவள் அறை கதவை தட்டினான். அக்கா கீதா, டேய் ரெண்டு மாசமா ஒருத்தன் என்னையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காண்டா, இப்ப என்னன்னா எப்படியோ என் நம்பர் எடுத்து டெய்லி எனக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்றாண்டா, இத பத்தி வீட்ல சொல்லவும் பயமா இருக்கு, அதான் உன்கிட்ட சொன்னேன்னு சொன்னா. அக்கா அந்த நம்பர் குடு, என் பசங்கள விட்டு போலீஸ் பேசுற மாதிரி பேசினா பயந்து ஓட்டிடுவோம். இந்தா அந்த நம்பரை நோட் பண்ணிக்க அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்தா. அக்கா இருக்கா, இந்த நம்பரை பசங்க கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்றேன். சரிடா, வீட்டுக்கு தெரியாம நீ அந்த பையன் கிட்ட போன் பண்ணி பேசு. அதன் பிறகு அம்மு தன் நண்பர்களுடன் சேர்ந்து அவனை பற்றி விசாரித்தான். அவன் அவங்க இருக்கும் இரண்டாவது தெருவில் தான் இருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. பெயர் வரதராஜன். அவனுக்கு ஹேமான தங்கச்சியும் அவங்க அம்மா சுமிதா உடன் மூன்று வருஷம் முன்னாடி தான் புதுசா குடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அப்பா இல்லை, ஆனா இவன் ஒரு நல்ல அரசு அதிகாரியா இருக்கான்னு மட்டும் தெரிய வந்துச்சு. ஒரு நாள் அம்மா அவனை பார்த்து பேச ஒரு டீ கடைக்கு வர சொல்லி இருந்தான். அவன் அங்க வந்ததும் யார் நீ, எதுக்கு என்னை வர சொன்னான்னு சொல்லிட்டு கேட்டான். ஹலோ ப்ரோ, நான் அமுதாவாணன், கீதா அக்காவுக்கு தம்பி. நீ என் அக்காவுக்கு பின்னாடியே ஃபாலோ பண்றது நல்லா இல்ல, எங்க அக்காவுக்கு அது பிடிக்கல, அதனால தயவு செய்து இதோட விட்டுடு, குரலை உயர்த்தி சொல்லவும். பாஸ், நான் வரதராஜன், நண்பர்கள் வர்த்தனுக்கு கூப்பிடுவாங்க, எனக்கு உன் அக்காவை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அது அவங்க கிட்ட சொல்லலாம் என்று தான் நேத்து அவங்க நம்பருக்கு கால் பண்ணினேன். அவங்க பயந்து போய் உனக்கு போன் பண்ணி வர வச்சுட்டாங்க. ப்ரோ, நீங்க என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? என் அக்காவுக்கு உன்னை பிடிக்கல, பிடிச்சிருந்தா எப்படி என்கிட்ட சொல்லி இருக்க மாட்ட, புரிஞ்சுக்கோ. இல்லை பாஸ், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவளுக்கு ஒரு பயம், என் கூட பேசுனது எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு தெரியல அவருக்கு. அது எப்படி ப்ரோ இப்படி தன்னம்பிக்கையோடு இருக்கீங்க? அது அப்படித்தான் பாஸ், உனக்கும் இன்னும் அனுபவம் வரல, வந்ததும் நீயே புரிஞ்சுக்கோ. நான் இப்போ என்ன பண்ணணும் ப்ரோ? உன் அக்கா கிட்ட என்ன பத்தி நான் சொன்னது பத்தி பேசு, அவங்க கிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன் என்று சொல்லு. அவ ஓகே சொன்னா நாளைக்கு கே கே பார் கூட்டிட்டு வா. சரி ப்ரோ, அக்காவுக்கு விருப்பம் இல்லனா அவ வாழ்க்கையில் இனி வரவே கூடாது, ஓகேவா? Okay boss. Ammu உடனே அக்காவிடம் இதை பற்றி கூறினான். அவள் என்னடா இப்படி சொல்ற, என்னக்கா யோசிக்கிற, எதுனாலும் என்கிட்ட சொல்லுக்கா, நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல டா, உனக்கு அவன பிடிச்சு இருக்கா, அதான் இப்படி பேசிட்டு இருக்கியா? தெரியலடா, எனக்கு சொல்ல தெரியல, உனக்கு பிடிச்சு இருக்கலாம், அவனும் நம்பிக்கையோடு சொன்னான். நீயும் தயங்குற, நான் உன் ஃப்ரெண்ட் மாதிரி தானே பழகுற, என்கிட்ட சொன்னா ஏங்கா நீ யோசிக்கிற? அப்படியெல்லாம் ஏதுமில்லை, அவன் நல்ல கவர்மெண்ட் வேலையில இருக்கான், பார்க்கவும் நல்லா இருக்கோம், அதான் அப்போ உனக்கு பிடிச்சு இருக்கு, அப்படித்தானே? தெரியலடா, நீ சொல்லு எனக்கு, அவன் பொருத்தமா இருப்பானா?
அடிப்பாவி தம்பிய என்ன வேலைய பார்க்க சொல்ல வைக்கிறியே, போ, உனக்கு பிடிச்சா கட்டிக்கோ, என்னை இழுத்து விடாதே, அப்புறம் அம்மா கிட்ட நான் திட்டு வாங்க முடியாது. என் செல்ல தம்பில அக்காவுக்காக இதை கூட சொல்ல மாட்டியா? உனக்கு பிரிச்சு இருக்கு, எனக்கு அது நல்லா தெரியுது, வா நாளைக்கு பார்க்க போய் உன்னோட ஹீரோவ பார்ப்போம். சரிட்டா என்னோட செல்ல தம்பி. மறுநாள் அம்முவும் அக்காவும் அவன் சொன்ன பார்க்க போனார்கள். சாயந்திரம் என்பதால் அந்த இடம் வண்ண விளக்குகள் போட்டி இருந்தது. அந்த இடம் காதலர்கள் வந்து போகும் இடம். இந்த வரதன் பையன் இந்த இடம் பற்றி தெரிந்து வர சொன்னானா இல்லையா என்று தெரியவில்லை. அங்கு நான்கு பேர் அமரும் வகையில் ஒரு குழுத்தலை இருந்தது. அம்மா, அக்கா, கீதா மற்றும் வரதன் என மறந்தார்கள். கீதாவிடம் வரதன் பேசி அவளிடம் இருந்து காதல் இருப்பதை கண்டுபிடித்து விட்டான். பின் இருவரும் தங்களின் அலைபேசி எண்களை பகிர்ந்து கொண்டனர். அம்முக்கு இவர்கள் இருவருக்கும் நடுவே இருந்தால் நம்ம மேல திடீர்னு கோபப்பட்டு நம்மளையே திட்டி அம்சிடுவாங்க அப்படின்னு நினைச்சு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வெளியே போயிட்டான். எங்கடா என்ன விட்டுட்டு போற அப்படின்னு அக்கா கேட்டான். இல்லை அக்கா, நீங்க தனியா பேசிட்டு இருங்க, நான் வெளியே இருக்கேன், உன் போன் குடு, அப்பா அம்மா கூப்பிட்டா நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா போனை எடுத்துட்டு வெளியே வந்துட்டான். என்னக்கா நான் போனதும் நல்ல மனசு விட்டு பேசுவீங்க போல, ஏண்டா அப்படி கேக்குற? இல்லைக்கா, நீ அவன் மேல கோபமே படல இல்ல, அதனால தான் கேட்டேன். இப்படிதான் அக்காவின் காதல் கதை ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்தில் இறுதி இட்டாரம் தெரிய வந்தது. அம்மா ஆரம்பத்தில் சம்மதித்தாலும் அவர்களின் குடும்பத்தை பற்றி விசாரித்த பிறகு முடியாது எனச் சொல்லிவிட்டார். கீதாவும் அவன் தம்பியும் முடிந்தவரை எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனாலும் அம்மாவின் மனம் மாறவில்லை. இறுதியாக கீதா வீட்டை விட்டு ஓடி ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொண்டார். அன்றைக்கு அவன் அக்கா சொன்ன வார்த்தை, போடா நீ சின்ன பையன், உனக்கு ஒன்னும் தெரியாது என்பது. ஆம், அன்றைக்கு நாம் அம்மு ரொம்ப அப்பாவியாக இருந்தான். நிஜமாகவே அவனுக்கு ஒன்னும் தெரியாது. அவன் இன்ஜினியரிங் படிப்பதற்கான மாஸ்டர் சேர்ந்த போது சில நண்பர்கள் அவனுக்கு அறிமுகம் ஆகினர். அவர்களின் ஒருவன் தான் குமார். பிரிண்ட் குமார் சரிடா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல உனக்கு நான் ஒரு ஆங்கில படத்தோட லிங்க் அனுப்புறேன், அந்த படத்தை பாருடா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இவனும் அந்த ஆங்கில படத்தை பார்த்தான். படம் போர் அடிக்காம ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு நல்லா கேம் விளையாடிட்டு இவன் தூங்கினான். இரண்டு நாட்கள் ஓடியது. குமார் தினமும் அமுதவண்ணனுக்கு புது புது ஆங்கில படங்கள் அனுப்பி கொண்டே இருந்தா. தினமும் அமுதவண்ணன் இந்த மாதிரி ஆங்கில படங்கள் பார்த்து கொண்டே இருந்தான். இந்த கடந்த நான்கு வருடங்கள் இன்ஜினியரிங் படித்த காலம் அமுதவல்லன் முழுசாக நிறைய கேம்கள் விளையாடி ஒரு பெரிய பையனாக மாறியிருந்தான்.
அமுதவல்லன் வீட்டில் காலிங் பெல்லை அடிக்கவும் ஓரிரு நிமிடங்களில் அம்மா விமலா வந்து கதவை திறந்தார். மகனை பல வருடங்கள் கழித்து பார்த்ததும் உடலில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. ஒரு வினாடி அவள் தன்னுடைய கணவனை பார்த்து கொண்டிருக்கிறோமோ என்று நினைத்தாள். ஏனெனில் அமுதமானின் முகம் அச்சோசில் அவங்க அப்பாவை மாதிரியே தான் இருக்கும். அவளுடைய மகன் அமுத மகன் அவளை பார்த்ததும் அம்மா எப்படி இருக்க என்று சொன்னார். நான் நல்லா தான் பா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கேட்பான். சரி எக்ஸாம் எல்லாம் எப்படி போச்சு என்று கேட்டான். எல்லாம் நல்லாவே போச்சு மா என்று சொல்லிக்கொண்டே பெட்டியை தூக்கிக் கொண்டு உள்ளே சென்றான். விமலாவும் பின்னாடியே போனா. இவன் அம்மாவை பார்த்தால் எப்படியாச்சும் இவங்க கூட கேம் விளையாடலாம் அப்படின்னு யோசிச்சோம். ட்ரெயின்ல வந்தது ஒரே டயர்டா இருக்குமா, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று அவனுக்கு அறையை நோக்கி சென்றான். இருடா டீ கொண்டு வரேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. இல்ல வேணாமா என்று தான் அழைக்கச் சென்று உடனே டிரஸ் மாற்றிக்கொண்டு கட்டிலில் படுத்தான். கண்கள் மூடியவுடன் அவனுக்கு கேம் விளையாட வேண்டும் போன்று தான் இருந்தது. ஒரு மணி நேரம் கழித்து எழுந்து கிச்சனுக்கு வந்தான். டேய் வந்துட்டியாடா, அப்படி சோபால உட்காரடா, அம்மா உனக்கு காபி போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. பத்து நிமிஷத்துல அம்மா அவனுக்கு ஒரு காபி போட்டு கொண்டு வந்தாங்க. இவன் சொன்னான், அம்மா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணினேன், இனிமே கொஞ்சம் நாளைக்கு நான் எங்கேயும் போறதா இல்ல, உன் கூட கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா. அவன் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே தன்னை விட்டு பிரிந்து இருந்ததனால வெளிப்படுத்தியது என்று பெருமிதம் கொண்ட விமலா அம்மாவா அந்த அளவுக்கு மிஸ் பண்ணியாடா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாமா, நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுனேன், உங்க அன்பு மிஸ் பண்ணினேன், உங்க சமையல் மிஸ் பண்ணினேன், நீங்க என்னை அக்கறையா பாத்துக்குறது மிஸ் பண்ண, உங்க பக்கத்துல உட்கார்ந்து இது மாதிரி பேசிட்டு இருக்கிறத மிஸ் பண்ண, உங்களை நான் மிஸ் பண்ணத பத்தி இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆமாம் அம்மு, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. முக்கியமா நீ ஒன்னு சொல்ல மறந்துட்ட, நீ ரொம்ப நல்ல பையன். சரிப்பா, இப்ப இதெல்லாம் பேசி என்ன ஆகப் போகுது? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வயசாயிடுச்சு, இனி நீ உன்னோட ஒய்ஃப் கூட தான் கேம் விளையாடணும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அவர்கள் நேரம் போவது கூட தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். சாப்பிட்டு முடித்ததும் இருவரில் வெளியே ஆளில் அமர்ந்த அம்மாவும் மகனும் நான்கு வருடங்களில் அவர் அவருக்கு நடந்த விஷயங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமா பேசிக் கொண்டிருந்தார்கள். சரிப்பா, பேசினா நேரம் போவதே தெரியல, நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவனை தூங்க சொன்னாங்க. இல்லம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன், எவ்வளவு வருஷம் ஆச்சு உன்கிட்ட பேசி அப்படி சொல்லிட்டு பேசிட்டு இருந்தான்.
எதுக்குமா எனக்கு வயசு ஆயிடுச்சுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டான். இல்லடா, இந்த வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நீ வெளியே போய் கேம் விளையாடிட்டு இருந்த என்ன பண்றது, அதனாலதான் உனக்குன்னு ஒரு பொண்ண பார்த்து வச்சுக்கணும், நீ அவங்க கூட கேம் விளையாடிட்டு இருப்ப இல்ல, அதனால தான் சொன்னேன். அம்மா இதுக்கு எனக்கு ஒரு யோசனை தெரியும் அப்படின்னு சொன்னா. என்னப்பா யோசனா அது அப்படின்னு அம்மா கேட்டாங்க. அது ஒன்னும் இல்லம்மா, நாம ஏன் கேம் விளையாட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். டேய் லூசு மாதிரி பேசாத, நம்ம எல்லாம் கேம் விளையாட முடியாது, இந்த உலகம் அது ஒத்துக்காது அப்படின்னு அம்மா சொல்லி திட்டுனாங்க. இவனும் கோச்சிக்கிட்டு ரூமுக்குள்ள போய் படுத்து தூங்கினோம். அம்மாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பையன் தானே சின்ன வயசுல இருந்து ரொம்ப செல்லம்மா வளர்த்துட்டோம், அதனாலதான் இப்படி எல்லாம் கேட்கிறோம் அப்படின்னு அம்மா நினைச்சுக்கிட்டாங்க. சரி, நாம பையனுக்காக எவ்வளவோ பொருட்களை வாங்கி கொடுத்திருக்கோம், கேம் விளையாட தானே கேக்குறான், இந்த கேம் விளையாட்டையும் தந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு முடிவு எடுத்தாங்க. ரூமுக்குள்ள கோச்சிக்கிட்டு படுத்துட்டு இருந்த பையனை பார்த்துட்டு சரிடா நம்ம நாளைக்கு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவனும் ரொம்பவே சந்தோஷமாயிட்டான். நானும் நிறைய ஆங்கில படம் எல்லாம் பார்க்கிறோமா, அதுல எப்படி கேம் விளையாடுறாங்களோ அதுபோல நாம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சரிடான அம்மா மறுபடியும் வீட்டை துடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனும் அடுத்த நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா.